அம்மா என்ன பண்ணுறீங்க?
ஆ
என்ன புளியங்கொட்டையை வச்சுட்டு இருக்கீங்க?
புளியங்கொட்டையை வறுத்து
ஆ,
வறு இப்படி வறுக்கணும்.
புளியங்கொட்டையை வறுத்தா?
இப்படி வறுக்கணும்.
ஆ ஆ
இப்படி வறுத்து இதைய உரல்ல போட்டு இடிக்கணும்.
இடித்து சாப்பிட்றதா?
இடித்து அந்த கொட்டையெல்லாம் புடச்சி எடுத்துட்டு தவிடெல்லாம் வரும்.
ஆ
இந்த தொப்பை இதெல்லாம் அப்போ இருக்கிற நாங்கள்லாம் சின்ன வயசுல கீழே சாப்பிட்ருக்குறோம்.
ஓ ம் எனக்கு ஒரு நாள் கூட செஞ்சு கொடுக்கலையே. சாப்பிட்றீங்களா? சரி, செஞ்சு காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
ஆ ஆ
இப்போ இதைய ஆட்டாங்கல்ல போட்டுடலாம். உரல் இருந்தால் உரல்ல போடலாம், இல்லைம்மா?
ம் ம்
உரல் இல்லாதனால ஆட்டாங்கல்ல போட்டு இடித்து தோல் எடுக்கணுமா?
இடித்து புடைக்கணும், தோல் எடுத்துடணும்.
இதை இப்போ புடச்சோம்னா ஈஸியாக வந்துடும். ஆ,
ம் புடைச்சா ஈஸி.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தோலில் எடுத்துடணும்.
தோலெல்லாம் எடுத்துட்டு இதை இப்போ ஆ இப்போ இதைய போட்டு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி பொழுதுக்கு ஊறணும்.
இப்போ புடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆ ஆ
பாரு இப்போ ஊற்றுறேன்.
இப்போ காலையில் நம்ம இதை பண்ணி வச்சு
மறுநாள் காலையில்.
மறுநாள் காலையில் தான் சாப்பிடணுமா?
ஆமாம்,
சாயங்காலம் சாப்பிடக்கூடாதா?
ஊறியிருந்தால் சாப்பிட்லாம்.
ம் இது நல்லா ஊறணும். இந்த சுண்டல் கடலை மாதிரி நல்லா ஊறணும்.
ஊறலின்னா நாளைக்கு இன்னார் வரைக்கும் ஊறணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நேற்று ஊற வச்சது நல்ல ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறி இருக்குது புளியங்கொட்டை. இங்கே பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன் நான். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அம்மா ஊற வச்சு கொடுத்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இது கூட வந்து கருப்பட்டி வச்சுருக்கேன். கருப்பட்டி இதுவும் சேர்ந்து சாப்பிட்லாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கருப்பட்டியை இப்படி ஒரு கையில் எடுத்துக்கங்க. இதைய இப்படி தான் எங்கள் அம்மா சாப்பிட சொன்னாங்க. இப்போ சாப்பிட்லாம். நல்ல மணமாக இருக்குது, வாசனையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொ எங்கள் அம்மா சொல்லவே கூட நம்பல. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்போல்லாம் வந்து இப்படி இந்த மாதிரி செஞ்சு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்களாமா. எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு கூட சாப்பிட கொடுக்க மாட்டாங்களா, பிள்ளைங்களாம் வாங்கிக்குவாங்களாமா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது அந்த காலத்தில் செஞ்சு சாப்பிட்டது. இது யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணியிருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.